பெரும் வெற்றி பெற்ற kantarachapter1. ஆனால் குப்பை படங்களை எடுத்து தள்ளி தமிழக மக்களை ஏமாற்றும் தமிழக சினிமா கோலிவுட். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்தியாவில் சினிமா ரசிகர்கள் நிறையா உண்டு. தமிழகத்தில் எந்தளவு சினிமா ரசிகர்கள் இருக்காங்கன்னு தெரியும். இப்போ கரூரில் நடந்த விஜய் கூட்டத்தில் 41 பேர் மரணமே ஒரு விஷயம். ஏன்னா அவர்கள் கட்சி தொண்டர்கள் போல இல்லை, ஏன்னா கட்டுக்கோப்பில் ரசிகர்களாக தான் இருந்தாங்க. அந்தளவுக்கு தமிழகத்தில் சினிமாவுக்கு வேல்யூ. எங்கேயுமே சினிமா வச்சு யாரும் அரசியலில் சாதிச்சதில்ல தமிழகத்தை தவிர. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி எல்லாம். அவ்வாறு இருக்க ஒரு காலத்தில் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்த தமிழக சினிமா நிலைமை எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி குப்பை படங்கள் எடுக்கிறது. எப்படின்னா, இப்போ இட்லி கடைன்னு ஒரு படம் வந்திருக்கு, அது பெரிய வசூல்லாம் இல்லை, இதே பெரிய வசூலுன்னு சொல்லிக்கிறாங்க, வேறு வழி இல்லை. ஆனால் kantarachapter1 வந்திருக்கு. kantara பெரிய வெற்றி, 300 கோடி வசூலாச்சு. rishabshetty தேசிய விருதுலாம் பெற்றார். அது ஒரு சிறு பகுதி, கர்நாடகாவில் இருக்கிற பகுதியில் இருக்க பஞ்சுருளி தெய்வம், அந்த காட்டு, இதை பற்றிய பிரச்சனை. ஆனால் இந்தியா முழுக்க 300 கோடி வசூலாச்சு. சரி, kantarachapter1 வந்தது. அது எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லாமே நெகட்டிவ் ரிவ்யூலாம் கொஞ்சம் பேர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் மொதல் நாள் 65 கோடி வசூல், பட்ஜெட் 125 கோடி. எப்படி 500லேருந்து 700 கோடி வசூலாகும்? எப்படி அவர்களால் செய்ய முடியுது? தமிழக சினிமா ஏன் குப்பை படம்? அவ்வளோ தூரம் பில்டப் கொடுத்த ரஜினியுடைய கூலியே 500 கோடி வசூலுக்கு நாக்கு தள்ளித்து. நம்ம விஜய் 700 கோடின்னாரு, அதான் எப்படின்னு அவருடைய மார்க்கெட்டிங் ஜிம்மிக்ஸ் தெரியும். கமல் ரிட்டையர்டு, அஜித் 200-300 கோடி வந்தால் பெரிய விஷயம். sivakarthikeyan அமரன் கருத்து நல்லா இருந்தார், அதுக்கடுத்து இப்போ மதராசி ஏதோ ஒரு படம் வந்தது, அவர் மார்க்கெட் காலி. ஏன்னா இவர்கள் விதவிதமாக கொள்கை புகுத்துறான், திராவிடம் புகுத்துறான், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி விதவிதமாக பண்ணி படத்தை காலி பண்ணுவாங்க. sivakarthikeyan பராசக்தி நடிக்கிறாரு. ஆனால் தேசியத்தை வைத்து எடுத்த அமரன் அவ்வளோ பெரிய ஹிட்டு, 400 கோடி அவர் பட்ஜெட்டில், அவர் வாழ்நாள் வசூல் அவர் படங்களில். இப்போ மதராசி ஃப்ளாப், இத்தனை யார்? முருகதாஸ். இப்படி இவங்க குப்பை படமே எடுத்தால் ஒரு காலத்தில் கன்னட படத்தை குப்பைன்னுவாங்க. அதில் ஹைலைட்டான விஷயம் எப்பயுமே மொதல் பாகம் வந்து ரெண்டாம் பாகம் பெரிய அளவில் வசூல், அது ரொம்ப ரேரு. பாகுபலிலாம் தான் விதி விலக்கு, கேஜிஎஃப் தான். இப்போ காந்தாராவும். இப்போது rishabshetty வாழ்க்கையில் பெரிய சாதனை பண்ணிட்டார், பெரிய ஹிட்டு. தமிழகத்துலேயே ஒரு 100 கோடி வசூலாகும்னு நினைக்கிறேன். இத்தனைக்கும் தமிழக டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய அளவில் விளம்பரம் செய்யலை. அப்படிலாம் கன்னட படம் ஒரு காலத்தில் மொக்க படம், அங்கே மக்கள் தொகையே கம்மி, ஏரியா பெருசு, தமிழகத்தை விட மக்கள் தொகை கம்மி. ஏன்னா அங்கே மலை பிரதேசம் அதிகம், மார்க்கெட்டும் கம்மி. அவங்களே இந்த மாதிரிலாம் படம் எடுத்து சாதனை பண்ணும்போது தமிழகத்தில் முதலமைச்சர்லாம் உருவாக்கிய தமிழக சினிமா குப்பையை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸு இதெல்லாம் வந்துட்ட பிறகு அதனால தான் தமிழக சினிமா காலியாச்சு போல் இருக்கு, ஒரு உருப்படியான படம் எடுக்காததுனால. ஆக மொத்தத்தில் கோடம்பாக்கம் விரைவில் ரியல் எஸ்டேட்டாக மாறி இருக்கு. தேட்டர்லாம் மாறி இருக்குது, ஸ்டுடியோலாம் மாறி இருக்குது. இதுவும் மாற வேண்டியது தான், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.